வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் என்னன்னு தெரியலையா? சாட்டை. சாட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? ஆமாம், சாட்டை யார் கையில் இருக்குது தெரியுமா? ஜீசஸ் கையில். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து விப் அண்ட் ஜீசஸ், சாட்டையும் இயேசுவும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாட்டை எப்போ எடுத்திருந்தாரு ஜீசஸ்? சாட்டை எடுத்து யார் அடித்தார்? அந்த இயேசுவோட தேவனோட ஆலயத்தை வந்து இவங்க வியாபாரமாக ஆக்கும்போது அங்கே இருக்க எல்லாத்தையும் சாட்டையால் அடித்து வெளு வெளுன்னு வெளுத்தார் ஜீசஸ். நீங்கள் வந்து இது எங்கள் அப்பாவோட இடத்த திருடனுங்க பதுங்குற கூடாரமாக மாற்றுறீங்களா? அது ஒரு வந்து ஒரு இன்றைக்கி ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் இன்றைக்கி இருக்க மெகா சர்ச்சஸ்லாம் வந்து ஏழைங்க எடுத்த பணத்தை சுரண்டி அது என்ன வியாபார இடமா ஆக்குறீங்களா? அது என்ன வந்து கார்ப்பரேட் கம்பெனி ஆக்குறீங்களா அப்படின்னு சாட்டை எடுத்து எல்லாத்தையும் அடி அடின்னு அடித்து அங்கே இருக்கிற வியாபார டேபிள்ஸ் கீபிள்ஸ் தூக்கி அடித்து இயேசு பயங்கரமாக கோவப்பட்ட இடம் அந்த இடம்தான். ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அத்தனை பேரும் இயேசுவை அவ்வளோ கோபமாக பார்த்ததே கிடையாது. ஒரு மனுஷன் அங்கே அந்த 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 அவ்வளோ பெரிய ஆலயம் அது. அந்த அந்த அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 குறைஞ்சபட்சம் நான் சொல்கிற ரொம்ப கம்மி, ஒரு நூறு பேருன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிற ரொம்ப கம்மி. அங்கே நூ ஐநூறு பேருக்கு மேலே இருந்திருப்பாங்கன்னே வைங்க, ஆயிரம் கணக்கான ஆளுங்க இருந்திருப்பாங்க. அத்தனை பேரை இவர் ஒருத்தர் சாட்டை எடுத்து விரட்டும் போது அவங்களாம் வந்து பக்கத்தில் வந்து எப்படி நீ இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சாட்டையை பிடுங்க ட்ரை பண்ணாங்களா? இல்லை ஜீசஸை ஓவர் பவர் பண்ண ட்ரை பண்ணாங்களா? இல்லை, ஜீசஸை பார்த்து பயந்துட்டாங்க. ஏன் பயந்தாங்க? ஏன் பயந்தாங்கன்னா ஜீசஸ் அவ்வளோ கோபமாக இருந்தார். அந்த அந்த இன்சிடெண்ட்டை அப்படியே நீங்கள் கண்ணில் ஓட்டி பாருங்க. சாதாரணமாக இல்லை, ஜீசஸ்க்கு இவ்வளோ கோபம் வருமா? அவருக்கு கோபம் வந்தால் சாதாரண கோபம் கிடையாது. ஏன் தெரியுமா? ஜீசஸ்க்கு இன்னொரு பேரும் இருக்குது, லயன் ஆஃப் ஜூடா, சிங்கம். சிங்கம் கர்ஜிக்கும் போதோ சிங்கம் கோவப்படும் போதோ முன்னாடி நிற்க முடியுமா? நிற்க முடியாதுல்ல. அதனால தான் அத்தனை பேரும் பயந்துட்டாங்க, பக்கத்திலே போல, ஜீசஸ் பக்கத்திலே போல. ஏன்னா அங்கே பார்த்தது வந்து லயன் ஆஃப் ஜூடா. இப்போ இன்னொரு இன்சிடென்ட், எந்த கையில் இயேசு சாட்டை எடுத்தோன்னு அத்தனை பேர் பயந்தாங்களோ அதே இயேசுவை சாட்டையால் அடிக்கிறாங்க.
So whip and Jesus நான் டைட்டில், இந்த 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 வீடியோட டைட்டில் காரணமே இயேசுவும் சாட்டையும்ன்ற காரணமே, ஒரு இடத்துல சாட்டை எடுத்து எல்லாத்தையும் வெலாசு வெலாசுன்னு வெலாசினார். இன்னொரு இடத்துல சாட்டையால் அவர் அத்தனை அடி அடிக்கிறாங்க, ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை. அப்படியே தலை குனிஞ்சு அப்படியே நம்மளுக்காக எல்லா அடியும் வாங்கிட்டார். ஒரு தப்பும் பண்ணாமல் அங்கே ஜீசஸ்க்கு கோபமே வரல. ஏன்னா அவர் சாட்டையில் அடி வாங்கினது நமக்காக. அங்கே எல்லாரும் பார்த்தது சிங்கத்தை, கர்ஜிக்கிற சிங்கத்தை. இங்கே பார்த்தது இயேசுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, லேம்ப் ஆஃப் காட், ஆட்டுக்குட்டி. ஒரு ஆட்டுக்குட்டியை கசாப்பு கடைக்கு கொண்டு போகும்போது எப்படி அமைதியாக எதுவுமே சொல்லாமல் போகுமோ அதே மாதிரி அமைதியாக சாட்டையில் அடித்து, எச்ச துப்பி, கையிலையும் காலையும் ஆணி அடித்து, தலையில் முள்கிரீடம் வச்சு, அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு சிலுவையில் தொங்க விட்டு சித்திரவதை பண்ணும்போது அங்கே சிங்கம் இல்லை, அங்கே இருந்தது ஆட்டுக்குட்டி. ஜீசஸ்க்கு இரண்டு முகங்கள். ஒன்று வந்து லயன் ஆஃப் ஜூடா, சிங்கம். இன்னொரு முகம் தேவ ஆட்டுக்குட்டி, லேம்ப் ஆஃப் காட். ரெண்டுமே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டு. சிங்கத்துக்கு முன்னாடி நிற்கவே முடியாது, ஃபெரோஷியஸ், கோபம், பக்கத்தில் கூட போக முடியாது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் ஜென்டிலான, பாவமான, எதுவுமே எதுக்குமே ரியாக்ட் பண்ணாத ஆட்டுக்குட்டி. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, அதனால தான் சொன்னேன், அதுக்காக தான் இந்த விப்பு எடுத்தேன். இந்த விப்பு ஒரு டைம் ஜீசஸ் கையில் இருக்கும்போது எப்படி இருந்தது, அதே விப்பு ஜீசஸ் அதால் அடி வாங்குறாரு. அப்போ ரெண்டு கேரக்டரைசேஷன், இந்த எக்ஸ்ட்ரீம் அந்த எக்ஸ்ட்ரீம். ஆனால் அது ஏன், யார்கிட்ட எப்படி இருக்கணும், அதுதான். இந்த ஃபாரிசிஸ் கிட்டும் சாதுசிஸ் கிட்டையும் அங்கே இருக்க ஜூஸ் கிட்டையும் அவங்களாம் என்னென்ன பண்ணாங்க, அவங்க அவங்க வந்து இயேசு தேவனோட நாமத்தை எப்படி தூஷணப்படுத்தினாங்க, ஏழைங்களை எப்படி வந்து முடக்குனாங்க, அவங்களோட பணத்தை எப்படி விதவைகளோட பணத்தையோ ஏழையோட பணங்களையோ ரிலிஜன் என்ற பேரை சொல்லி, ட்ரெடிஷன் என்ற பேரில் சொல்லி, இன்றைக்கி நடக்கிற கார்ப்பரேட் சர்ச்சஸ், பெரிய பெரிய சர்ச்சஸ், இன்றைக்கி ஊழியன்ற பேரில் நடக்கிற அந்த அட்டகாசங்கள் மாதிரி அந்த காலத்தில் நடந்துச்சு இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே ஒரு யூத ராஜ சிங்கமாக இருந்து எல்லாத்தையும் அடித்து விளாசினார். அதே சமயத்தில் பாவிகளான ஜென்டைல்ஸ், சமாரியர்கள், தீண்ட தகாதவர்கள், குஷ்டரோகிகள், குருடர்கள், விபச்சாரிகள், டாக்ஸ் கலெக்டர்ஸ், இவங்க கிட்டலாம் வந்து எவ்வளோ ஜென்டிலாக இருந்தார் தெரியுமா? அவங்க கிட்ட ஒரு கோவத்தை காட்டவே இல்லை, யார்கிட்டயுமே காட்டல. அவங்க கிட்டலாம் வந்து ஒரு லேம்ப் ஆஃப் காடாக இருந்தார். எங்கே எப்படி இருக்கணும் அதுதான் ஜீசஸ். எங்கே கோவப்படணுமோ அங்கே கோவப்படணும், எங்கே சாட்டை எடுத்து அடிக்கணுமோ அங்கே சாட்டை எடுத்து அடிக்கணும். எங்கே அவங்க, ஏன்னா இது ஜென்டைல்ஸ், இவங்களாம் நம்ம நம்மளாம் ஜென்டைல்ஸ் தான். நம்மளுக்கு இயேசு பற்றி தெரியல, நம்மளுக்கு எது நல்லது தெரியல, எது கெட்டது தெரியல, நம்மளை பார்த்து அவர் பாவம் பார்த்தார்.
யாரையுமே நம்ம யாரையுமே வந்து அவர் நம்மளை நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு நினச்சார் தவிர நம்மக்குள்ளே இருக்க பாவத்தை தான் அவர் வெறுத்தாரே தவிர நம்மளை அவர் வெறுக்கலை. ஆனால் அதே அங்கே அவங்கள விளாசினார். ஸோ இதுதான் அவரோட இரண்டு இரண்டு opposite opposite lion and lamb. அதுதான் ஜீசஸ். இப்போ மற்ற மத மதக்காரங்க கிட்ட கோவப்படுறது, மற்ற மதத்தை திட்டுறது, மற்றவங்க சினிமாக்காரனை திட்டுறது, இதுதான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இயேசு அப்படி பண்ணல. அவங்க பாவிகளாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப பக்குவமாக தான் பேசினார், உண்மையை சொன்னார். அந்த கண்டிப்பில் ஒரு அன்பு இருந்தது. உதாரணத்துக்கு அவர் அந்த அந்த ஒரு ஸ்திரீ கிட்ட தண்ணி, அந்த கிணத்துல தண்ணி கேட்கும் போது, உனக்கு முன்னாடி இத்தனை புருஷங்க இருந்தாங்க, ஆனால் அப்படிலாம் சொல்லி அந்த ஸ்திரீ மூலியமாக வந்து அந்த ஸ்திரீயை ஹர்ட் பண்ணுற மாதிரி அவர் பேசலை. ஏய் நீலாம் ஒரு பொம்பளையா, உனக்கெல்லாம் பாரு, நீ வந்து உனக்கு அஞ்சு புருஷன் சி அப்படி அவர் சொல்லலை. அந்த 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 ஸ்திரீ வந்து அவளை சந்தோஷப்பட்டு ஊர்லாம் போய் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க இயேசுகிட்ட பார்த்து பேசினாங்க. ஒரு சமாரியன். அதே மாதிரி ஒரு விபச்சாரியை கல் எடுத்து அடிக்கும் போது நியாயமாக முதல் கல் இயேசுவே எடுத்து அடிக்கலாம். நீலாம் ஒரு பொம்பளையா விபச்சாரி. சினிமாக்காரங்க சொல்கிறாங்க, சினிமாக்காரர்கள் விபச்சாரர்கள், சினிமாக்காரர்கள் அப்படின்ட்டு சில ஊழியக்காரங்களாம் பேசுகிறாங்க தெரியுமா. அவங்க இயேசு அப்படி பேசலை. நீ யோகியமாக இருந்தால் நீ வந்து முதல் கல் எடுத்து அடி அப்படின்னாரு. ஜென்டைல்ஸ் கிட்ட அவர் எவ்வளோ ஜென்டிலாக இருந்தார் தெரியுமா? நீங்கள் அவர் அவரோட பேரபிள் சோமைகள்லாம் பார்த்தீங்கன்னா கூட அந்த அந்த ஒருத்தன் அடி அடிபட்டு குட் சமாரியன் கதையில் ஒரு சமாரியனை தான் அவர் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுவார். அந்த பக்கம் ஒரு லிவைட்டு, ஒரு ப்ரீஸ்ட்டு, ஒரு பிஷப்பு யார் போனாலும் அவங்களாம் ஆஹ லேம்ப் ஆஃப் காட். அங்கெல்லாம் அவர் லேம்ப் ஆஃப் காடாக இருந்தார். யாரையுமே வந்து டேக்ஸ் கலெக்டராக இருந்தாலும் சரி, நீ இப்படி தப்பு பண்ணனால தான் உனக்கு குஷ்டம் வந்திருக்கு, உன்னை நான் குணப்படுத்த மாட்டேன் அப்படின்னாரா? இல்லை, இதுக்கு மேலே பாவம் பண்ணாம இரு, இல்லை இது தேவனோட மகிமைக்காக தான் அப்படியா இருக்குது. அவர் வந்து எல்லாமே ஜென்டிலாக சொன்னார். கூட இருந்தவங்க எல்லாருக்குமே சில நேரங்கள்லாம் அவங்களுக்குலாம் வந்து இயேசு என்ன சொல்கிறாருன்னு கூட புரியல, அவங்க கிட்ட கூட ஒரு கோவத்தை காட்டல. ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக அவங்க ஒன்றும் வேற ஜாதி வேற மதம்லாம் கிடையாது, ஃபாரசிஸும் சாதுசிஸும் அதே ஆலயத்துக்கு போனவங்க தான். அவங்க கிட்ட தான் கோவத்தை காமிச்சார். ஏன்னா உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும், நீங்கள் சுரண்டுறீங்க, கடவுளோட பேரை சொல்லி திருடுறீங்க அப்படின்னு அவங்க கிட்ட தான் அவர் வந்து யூத ராஜசிங்கமாக இருந்தார். எங்கே கர்ஜிக்கணுமோ அங்கே தான் கர்ஜ கர்ஜிச்சார். சாத்தான் கிட்ட மட்டும்தான் அவர் வந்து ஃபெரோஷியஸ். நம்மள மாதிரி பாவிங்க கிட்ட வந்து லேம்பா இருந்தார். இத்தனைக்கும் அந்த ரோமன்ஸ்லாம் தப்பானவங்க தான். ரோமன்ஸ் கிட்ட கூட அவர் சொல்றாரு, அவங்க தெரியாமல் பண்ணுறாங்கப்பா, அவங்கள மன்னிச்சிருங்கப்பா அப்படின்றாரு. கூட இருந்த ஒரு ஒரு க கல்லனை வந்து இன்னைக்கு நைட்டு நீ என் கூட பரதேசத்தில் இருப்பன்றாரு. அதுதான் இயேசு, லேம்ப் ஆஃப் காட். எங்கே நீ சிங்கமாக இருக்கணுமோ அங்கே சிங்கமாக இருக்கணும், எங்கே நீ வந்து லேம்பாக இருக்கணுமோ அந்த லேம்பாக இருக்கணும். அதுதான் எக்ஸாம்பிள். அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோவே. இயேசுவை தெரியாத வர ஒருவேளை ஒரு ஹிந்துவோ ஒரு முஸ்லீமாக இருந்தாங்களோ அவங்கக்கிட்ட வந்து நீ உன்னோட உன்னோட இதை காட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஸ்ட்ரிக்ட்டுன்ற பேரில் அவங்கள வந்து அவங்கள கிண்டல் பண்ணுறதோ கேலி பண்ணுற மாதிரி பேசுகிறதோ, இதுதான் வந்து நீ இயேசு மேலே வச்சிருக்கிற பாசம், நான் அவருக்காக வைராகியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கிண்டல் பண்ணுறது வந்து வேஸ்ட்டு. நீ சுவிசேஷம் சொல்லும் போது கூட அவங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் அவங்க கேட்கலன்னா அந்த மண்ணை உதறிட்டு போயின்னு இயேசு சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வாட்டி சொல்லும் போதே நீ சொல்லும் போதே நக்கலாவோ இல்லை வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன்னு பேர் வழின்னு சொல்லிட்டு அவங்கள நீ ஊண்டு பண்ணனா அது வேலைக்காகாது. ஆனால் இயேசுவை தெரிஞ்சு எல்லாம் சத்தியமும் தெரிஞ்சு எது தப்பு ரைட்டுன்னு தெரிஞ்சு தப்பு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து நம்ம வந்து சாட்டையால் தான் அடிக்கணும். ஏன்னா அவங்க ஒரு போர்வை போத்திப்பாங்கப்பா, என்னப்பா அவன் ஊழியக்காரனை பற்றியே பேசுகிறான். எல்லா ஊழியக்காரனை பற்றி நம்ம தப்பாக பேசுறது கிடையாது. பணத்துக்காக ஊழியம் பண்ணுறவங்கள பற்றி தப்புன்னா தப்புன்னு தான் சொல்லி ஆகணும். உண்மையாக ஊழியம் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து மதிப்பு கொடுக்கலாம். காசுக்காக, ட்ரெடிஷனுக்காக, ஜாதிக்காக, தன்னோட குடும்பத்துக்காக, தன்னோட ஸ்தாபனத்துக்காக ஊழியம் பண்ணுறவங்க கிட்ட சிங்கம் மாதிரி கர்ஜிச்சு தான் ஆகணும், சாட்டையை எடுத்து தான் ஆகணும். அதே சமயத்தில் இயேசுவை பற்றி தெரியாதவங்க, தெரியாமல் பண்ணுறவங்கள போட்டு நம்ம வந்து அவங்கள போயிட்டு அவங்க அவங்கக்கிட்ட நம்ம ஃபுல்லாக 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 வீரத்தை காட்டுறது, அவங்கள அவங்க அவங்களோட தொழிலை கேவலப்படுத்துறது, அவங்களோட ஜாதியை கேவலப்படுத்துறது, அவங்களோட டினாமினேஷனை கேவலப்படுத்துறது, அவங்க வந்து ஹிந்துவோ முஸ்லீமாக இருந்தவங்களோ அதுக்கு அதனாலலாம் நீ வந்து ஒன்றும் வந்து அப்படி நீ அவங்கள திட்டி கேவலப்படுத்தினால நீ இயேசுக்கு உண்மையாக இருக்குன்னு நினச்சா அப்போ நம்ம பண்ணுறது முட்டாள்தனம் தான் அர்த்தம். ஸோ எங்கே எப்படி இருக்கணும், இது ஒன்றும் வந்து ஸ்பிளிட் பர்சனாலிட்டி கிடையாது. சினிமா படத்தில் வர மாதிரி, அன்னியன் படத்தில் வர மாதிரி மாறி மாறி பேசுறது கிடையாது. எங்கே எப்படி இருக்கணும், அந்த விவஸ்தை இருக்கணும்னு ஜீசஸ் சொல்கிறாரு. நீ சிங்கமாக இருக்கிறதுல சிங்கமாக இருக்கணும், ஆட்டுக்குட்டியாக இருக்க வேண்டிய இடத்துல ஆட்டுக்குட்டியாக இருக்கணும். ஹாஸ்பிட்டல் ஊழியம் போகும்போது சில நேரங்களில் சிஸ்டர்ஸோ நர்ஸோ இல்லைன்னா அங்கே இருக்க பேஷண்ட்ஸோ என்னை திட்டுவாங்க, ஏய் என்னடா மதம் பிரச்சாரம் வந்துருக்கிறியா அப்படின்னுவாங்க, என்னடா காசு வாங்கிட்டு பண்ணுறியா. சீரியஸாக சொல்கிற ஒரு ஆக்டர் கீட்டர்லாம் பார்க்க மாட்டாங்க. நர்ஸ்லாம் மரியாதை வெளியே போகணுவாங்க. அங்கே போய் நான் கோவத்தை காட்ட முடியாது, ஏன்னா அவங்க தெரியாமல் பேசுகிறாங்க. அங்கே நான் ஆட்டுக்குட்டி மாதிரி தான் இருக்கணும். சில இடங்களை என் இயேசுவை கேவலப்படுத்தி பணத்துக்காக ஊழியம் பண்ணும்போது என்னை வந்து நீங்கள் வாங்க இவ்வளோ பணம் தரோம், நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு கொடுக்கும்போது அங்கே நான் வந்து லயன் என் ஜீசஸ் மாதிரி தான் இருக்கணும். உன் பணம் எனக்கு வேணாம், உன் சர்ச்சு எனக்கு வேணாம், உன்னோட உன்னோட இதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை, எனக்கு என் இயேசு போதும் அப்படின்ட்டு எங்கே நான் ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ அங்கே ஸ்ட்ராங்காக இருப்பேன். எங்கே தவறு இயேசுக்கு பிடிக்காத விஷயங்கள் எது இருந்தாலும், அது எந்த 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 இடத்துல இருந்தாலும், அதை நான் வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, என் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் எங்கே லயனாக இருக்கணுமோ அங்கே லயனாக இருக்கணும். எங்கே நான் சாக்ரிஃபைஸ் பண்ணி லேம்பாக இருக்கணுமோ அங்கே லேம்பாக இருக்கணும். இதுதான் இயேசு சொல்லித்தராரு. சாட்டை எடுத்து இயேசுக்கு அடிக்கவும் தெரியும், நமக்காக சாட்டையால் அவருக்கு அடி வாங்கவும் தெரியும். You know why? Jesus loves you and I love you.